மக்களாட்சின்னா என்ன தெரியுமா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற ஆட்சி கிடை ஆட்சி கிடையாது. மக்களாட்சி என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கிற மக்களால் ஆளப்படுகிற ஆட்சி தான் மக்களாட்சி. இங்கே என்ன பண்ணுனா மக்களாட்சின்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருக்காங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது ஆட்சி தான் ம உடனே இது மக்களாட்சி அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே ஆட்சி பண்ணுற ஆட்சி செய்கிற ஆர்வம் எல்லாருக்குமே உண்டு. நாம் வாழ்கிற இந்த ம நாம் ஒரு நில ஒரு பகுதியில் வாழ்கிறோம் அப்படின்னா அந்த பகுதியை ஆட்சி செய்ய வேண்டும் என்கிற ஆசை எல்லாருக்குமே உண்டு. அதனால தான் வந்து எவ்வளோ தான் புகழ் பெற்றால் கூட இந்த சினிமா துறையில் கோடிக்கணக்காக பணம் சம்பாதிச்சாலும் எவ்வளோ தான் புகழ் பெற்றாலும் கடைசியில் பாருங்கள் அரசியலுக்கு வராங்க பாருங்கள். காரணம் என்னென்னா எல்லாருக்குமே இந்த ஆட்சி செய்யணுங்கிற ஆர்வங்கிறது இயற்கையானது. ஒரு குடும்பத்தை ஆட்சி செய்யணுங்கிற ஆர்வம் ஒரு பெண்ணுக்கு எப்படி இயற்கையானதோ அதே மாதிரி தான் ஒரு குடும்பத்திற்கு காவலாக இருக்கிற ஆர்வம் என்பது ஒரு ஆணுக்கு எப்படி இயற்கையானதோ அதுபோல் இந்த இந்த மண்ணை தான் வாழ்கிற இந்த மண்ணை ஆட்சி செய்ய வேண்டும் என்கிற ஆசை அந்த இந்த மனுஷங்களுக்கு இயற்கையானது. இந்த பெண்களுக்கோ ஆண்களுக்கோ சரி இயற்கையானது அது. அதனால தான் வந்து ஆனால் அதுதான் மிகப்பெரிய கௌரவம். நீ வேற நீ ஒரு மருத்துவராக இரு, நடிகராக இரு, எப்படி இருந்தாலும் சரி, நீ பெரிய புகழ்பெற்ற இசையமைப்பாளராக இருந்தாலும் சரி, அந்த அரசியலுக்கு வர்ற அந்த அதை விட ஒரு பெரிய நடிகராகவோ இசையமைப்பாளராக இருக்கிறத விட மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானியாக இருக்கிறத விட மிகப்பெரிய ஒரு த ஒரு அங்கீகாரம் என்பது என்னவென்றால் இந்த அரசியல் அரசியலுக்குள்ள ஆட்சி செய்கிற அந்த அதிகாரம் தான் மிகப்பெரிய ஒரு கௌரவம். அது வந்து எல்லா நாடுகள்லையுமே இருக்குது. ஒரு இப்போ ஐன்ஸ்டீனுக்கு கூட வந்து அந்த யூ இந்த இஸ்ரேல் ஜனாதிபதியாக அவருக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்தாங்க. அவர் வந்து வேண்டான்ட்டார்னு நினைக்கிறேன். பாருங்கள், அவர் வேண்டான்ட்டார், அவர் போகலை, ஆனால் அவருக்கு கொடுத்தாங்க. அவரை கௌரவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்தாங்க. வேண்டாம் அப்படின்ட்டாங்க. நிறைய பேர் பாருங்கள், ஒரு ஹாலிவுட்டில் நடித்த அர்னால்டு கூட கடைசியில் அந்த தேர்தலில் ஒரு ஜ ஒரு போட்டியிட்டு நிற்கணும் அப்படின்னு தான் அவர் ஆசைப்படுறாரு. கடைசியில் அங்கே தான் போகணும். அப்போ அதை இந்த அரசியல் என்பது மிகப்பெரிய கவர்ச்சியான எல்லாருக்குமான ஒரு ஆசையாக இருக்கிறது. எல்லாருக்குள்ளேயும் இருக்குது அரசியலுங்கிறது, எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அரசியல் ஆர்வம் என்பது அது இயற்கையானது. நாம் வாழ்கிற அது ஒரு நாம் வாழ்கிற பகுதியை நாம் ஆட்சி செய்ய வேண்டும். அது நமது உரிமை, பிறப்புரிமை. நீ பிறந்த உடனே அந்த உரிமை உனக்கு வந்துடுது. நீ வாழ்கிற பகுதியை ஆட்சி செய்ய வேண்டும் என்கிற அந்த உரிமை உனக்கு பிறந்த உடனே வந்துடுது. அதனால் வந்து நீ சாகிற வரைக்கும் அந்த ஆசை உனக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த ஆசைக்கு மதிப்பு கொடுத்து தான் நான் அதற்கான விதிமுறையை நான் உருவாக்கியிருக்கேன். என்னென்னா, பெண்கள் தான் ஆட்சி செய்வதற்கான தலைவர், தலை தலைமை பண்பு உடையவர்கள், ஆட்சி செய்வதற்கு பொருத்தமானவர்கள், ஆட்சி செய்வதற்கான உரிமை உடையவர்கள். பெண்களுக்கு உதவியாக இருப்பது தான் ஆண்களுடைய வேலை. பெண்களுக்கு காவலாகவும் உதவியாக இருப்பது ஆண்களுடைய கடமை. அது அனைத்து ஆண்களுக்குமே இயற்கையாகவே இருக்கும். இப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போதில்லை. அங்கே அப்போ நான் ஒரு ஊரை வடிவமைச்சிருக்கேன். அந்த ஊரில் வந்து அனைத்து பெண்களுமே சுழற்சி முறையில் தனது ஊரை ஆட்சி செய்வார்கள், தனது தான் வாழ்கிற தெருவை ஆட்சி செய்வார்கள், தான் வாழ்கிற கூட்டு குடும்பத்தை ஆட்சி செய்வார்கள், தனது குடும்பத்தையும் ஆட்சி செய்வார்கள் அனைத்து பெண்களுமே.
எப்படி அது ஆட்சி செய்ய முடியும் அப்படின்னா, ஒரே நேரத்தில் ஒரு பெண் வந்து தனது குடும்பத்தை ஆட்சி ஆட்சி செய்வாள். அதே நேரத்தில் தனது கூட்டு குடும்பத்தையும் அதே நேரத்தில் கூட்டு குடும்பத்துக்கும் அவர் தலைவியாக இருப்பாள். ஒரே நேரத்தில் வந்து அப்புறம் வந்து தன தான் வாழ்கிற தெ தெருவுக்கும் அவள் தலைவி, தான் வா வாழ்கிற ஊருக்கும் அவள் தலைவி தலைவி ஒரே நேரத்தில். எப்படி ஒரு இப்போ ஒரு இப்போ வந்து ஒரு கூட்டு குடும்பத்துக்கு ஒரு நேரத்தில் தலைவிங்கிறது யாருன்னா ஒரு பெ ஒரு பெண் தான் ஒரு கூட்டு குடும்பத்துக்கு. ஆனால் ஒரு தெருவில் பத்து கூட்டு குடும்பம் இருக்கும். அப்போ பத்து பெண்கள் ஒரு நேரத்தில் ஒரு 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 தெருவுக்கு தலைவியாக இருப்பார்கள். அப்போது ஒரு ஒரு ஊரில் முப்பது தெருக்கள் இருக்கும். அப்போது ஒவ்வொரு தெருவுலையும் பத்து பெண்கள் அந்த அந்த தெ அந்த தெருவுக்கு தலைவியாக இருப்பாங்கள. அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லேயும் முப்பது தெருக்கள் இருக்கும். அப்போ முப்பது இன்டு பத்து முந்நூ முந்நூறு முந்நூறு பெண்கள் ஒரே நேரத்தில் ஒரு ஊரையே ஆட்சி செய்வார்கள். ஒரு ஊரையே ஆட்சி செய்வார். அந்த முந்நூறு பெண்களும் முந்நூறு கூட்டு குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் என்பதால் அந்த முந்நூறு கூட்டு குடும்பத்திற்கும் முந்நூறு கூட்டு குடும்பத்திற்கும் அந்த நேரத்தில் அவர்கள் தலைவியாக இருப்பார்கள். அந்த முந்நூறு பெண்களும் ஒவ்வொரு தெ தெருவில் இருந்து பத்து பத்து கூட்டு பத்து குடும்பங்களில் ஒவ்வொரு தெருவிலிருந்தும் பத்து பெண்கள் வந்திருப்பாங்க. பத்து பெண்களும் அந்த தெருவுக்கு அதே நேரத்தில் ஆட்சியாளர்களாக இருப்பார்கள், தலைவியாக இருப்பார்கள். ஒரே நேரத்தில் தனது கூட்டு குடும்பத்திற்கும் தலைவியாக இருப்பார்கள், தான் வாழ்கிற தெருவுக்கும் தலைவியாக இருப்பார்கள். ஒரு கூட்டு குடும்பத்துக்கு ஒரு நேரத்தில் ஒரு தலைவி தான். அதே நேரத்தில் ஒரு ப ஒரு ஒரு தெருவில் வந்து ஒரு தெருவை ஆட்சி செய்வதற்கு பத்து தலைவிகள் தேவைப்படுகிறார்கள். அதே நேரத்தில் ஒரு ஊரை ஆட்சி செய்வதற்கு நூறு முந்நூறு பேர் தேவைப்படுவார்கள். ஊருங்கிற பெருசு, அதனால் அதிகமானவர் தேவை தேவைப்படுறாங்க. ஒரு தெருங்கிறது சின்னது, அங்கே பத்து கூட்டு குடும்பம் இருக்குது. பத்து குடும்பத்துலேருந்தும் த கூட்டு குடும்பத்துலேருந்து தலா ஒரு பெண் வீதம் மொத்தம் பத்து பெண்கள் அந்த தெருவை ஆட்சி செய்வார்கள். ஒரு கூட்டு குடும்பம் என்பது அங்கே ஒரு பெண் வந்து அந்த கூட்டு குடும்பத்தை ஆட்சி செய்வார். அதே அப்போ அந்த பெண் வந்து ஒரு நேரத்தில் தனது கூட்டு குடும்பத்திற்கும் தலைவியாக இருக்கிறாள், தனது தெருவுக்கும் தலைவியாக இருக்கிறாள், தனதுக்கு தனது ஊருக்கும் அதே நேரத்தில் தலைவியாக இருக்கிறாள். எவ்வளோ அற்புதமான ஒரு தீர்வு பார்த்தீங்களா? ஒரே நேரத்தில் ஒரே நேரத்தில் நீ வந்து வார்டு கவுன்சிலராகவும் இருக்கிற, அப்புறம் ஊராட்சி மன்ற தலைவராகவும் இருக்க, அந்த வட்டாரத்தின் ஆட்சியாளராகவும் இருந்தால் எப்படி இருக்கும் ஒரே நேரத்தில்? அது மாதிரியான ஒரு தீர்வு, அற்புதமான தீர்வு, எந்த மாறாது. இந்த இதுக்கு இதை விட சிறந்த தீர்வு வேறு எதுவுமே இருக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு தீர்வு. அதனால் மக்களாட்சி என்பது என்னவென்றால் மக்களால் தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கப்படுகிற ஆட்சி கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற ஆட்சியாளர்களால் ஆட்சி செய்யப்படுகிற ஆட்சி கிடையாது. அது பேர் மக்களாட்சி என்றால் உன் மக்களாட்சிக்கு இறுதியான விளக்கம். இதை மேலே இதை விட மேலான விளக்கம் ஒன்றுமே கிடையாது. என்னென்னா மக்களால் ஆட்சி செய்யப்படுகிற ஆட்சி, மக்கள் அனைவராலும் ஆட்சி செய்யப்பட வேண்டும். சும்மா ம ஒரு குறிப்பிட்ட பேரால் ஆட்சி செய்யப்படுறது கிடையாது. மற்றவங்களாம் வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்குது. அப்படிங்கும்போது அனைவராலும் மக்கள் அனைவராலும் ஆட்சி செய்யப்பட வேண்டும். அதுதான் மக்களாட்சி.
அப்போ அதைத்தான் நான் கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். அதுக்கான ஒரு ஊர், அதுக்கு அதுக்கான விதிமுறைகள், அதுக்கான அதுதான் நான் மக்களாட்சிங்கிறது. அப்போ மக்களாட்சிங்கிறது யார் கண்டுபிடிச்சா? அப்போ நான் தானே கண்டுபிடிச்சேன். மக்களாட்சிங்கிறது யார் கண்டுபிடிச்சா? நான் தான் கண்டுபிடிச்சேன். ஏன்னா ம மக்கள் அனைவராலும் சுழற்சி முறையில் ஆட்சி செய்யப்பட வேண்டும். பெண்களுக்கு தான் ஆட்சி செய்வதற்கான உரிமை இருக்குது. அப்போது பெண்களுக்கு உதவியாக காவலாக இருப்பது ஆண்களின் வேலை. ஆண்கள் வந்து தலைமை பொறுப்புக்கு இயற்கை விதிமுறைப்படி தகுதியானவர்கள் கிடையாது. பெண்களுக்கு உதவியாக இருப்பதற்காகத்தான் ஆண்களுடைய கடமை. அப்படி பார்க்கும்போது ஆண் அனைத்து ஆண்களுமே உதவியாளர்களாகவும் காவலர்களாகவும் இருக்கின்ற அந்த கடமை அவர்களை அவர்களை வந்து சேரும். அதனால் வந்து எல்லாருக்கும் எல்லாருடைய ஆசையுமே பூர்த்தி செய்யப்படும். பூர்த்தி என்பது செய்யப்படும். யாருக்கும் யாருடைய ஆசையும் நிராசை நிராசையாகி விடாது. இதுதான் சமத்துவம். இதுதான் வந்து நான் கண்டுபிடித்த கண்டுபிடித்த அந்த சமத்துவ நடைமுறை. நான் கண்டுபிடிச்சேன்னா அது ஒரு விதிமுறை, அது வந்து ஒரு கண்டுபிடிப்பு, அவ்வளோதான். பூமி உருண்டைங்கிறது யார் வேணாலும் கண்டுபிடிக்கலாம். நான் கண்டுபிடிக்கலாமா? இது இப்போ நான் கண்டுபிடிச்சது வேறு யார் கண்டுபிடிச்சிருந்தாலும் அதற்கான விதிமுறை நான் என்ன சொன்னேனோ அதுவாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இதை நீங்கள் பார்க்கணும். எதை என்னுடைய தனிப்பட்ட விருப்பமாக பார்க்காதீங்க. இது ஒரு கண்டுபிடிப்பாக இதை பாருங்கள்.